ஹாய், ஹலோ எல்லாருக்கும். பேசிக் இங்கிலீஷ்ல வாசும் வேரையும் பயன்படுத்தி எப்படி சின்ன சின்ன கேள்விகள் உருவாக்குறதுன்னு பார்ப்போம். இப்போ வாசும் வேரும் இருந்ததுங்கிற பொருள்ல வரும் பொதுவா, சரிங்களா? இப்போ வந்து சப்ஜெக்டை பொறுத்து he, she, இட்டு, ஐலாம் வாஸ் வரும். You, they, விக்கு வேர் வரும். இப்போ பொதுவா வேர் தான், புரியுதுங்களா? சப்ஜெக்டை பொறுத்து மாறுது, சரிங்களா? இது வந்து இறந்த காலம். இப்ப நான் இருந்தேன் அப்படின்னா, இப்ப சப்ஜெக்ட் ஐங்கிறதுனால I was, I was, நான் இருந்தேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். நான் ஒரு மாணவனாக இருந்தேன். அப்ப எப்படி சொல்லுவீங்க? I was a student. நான் ஒரு மாணவனாக இருந்தேனா அப்படி எப்படி கேட்பீங்க? அப்ப வாஸ் தூக்கி இப்படி போட்டுற வேண்டியதான். Was I a student? நான் ஒரு மாணவனாக இருந்தேனா? புரியுதுங்களா? அப்ப நீ மாணவனாக இருந்தீர்கள், நீங்கள் அல்லது நீ இருந்தாய், இல்ல நீங்கள் இருந்தீர்கள், நீங்கள் மாணவனாக இருந்தீர்கள். அப்ப you were student. அப்ப நீ மாணவனாக இருந்தியா? Were you a student? புரியுதுங்களா? அவன் மாணவனாக இருந்தான். He was student. அவன் மாணவனாக இருந்தான். அவன் மாணவனாக இருந்தானா? Was he student? புரியுதுங்களா? அவர்கள் மாணவராக இருந்தார்கள். They were student. அவர்கள் மாணவராக இருந்தார்களா? Were they student? புரியுதுங்களா? அந்த முன்னாடி வந்துடும். அப்ப வாசும் வேரும் இருந்தது. சப்ஜெக்டை பொறுத்து வாசு போடணுமா வேர் போடணுமான்னு நீங்க முடிவு பண்ணிக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.